கும்பராசியை பொறுத்தவரையிலும் சனி வக்ர நிலையில் இருப்பதால் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். இருப்பினும் குரு பார்வை படுவதனால் தவறான முடிவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கவிதை, கவிஞர்கள், கட்டுரை எழுதுபவர்கள் இவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அது தவிர இரும்பு, நெருப்பு இந்த மாதிரியான வியாபாரங்கள் செய்பவர்கள், இதை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், civil engineers, contractors, electrical, electronic, அதை தவிர மரைன் இன்ஜினியரிங், அதை தவிர மைனிங், இதிலெல்லாம் செய்கிறவங்களுக்கு ஆயில், கேஸு இந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரங்கள் செய்பவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று உண்டு. இருப்பினும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதிக மூலதனம் போட வேண்டாம்னு சொல்கிறோம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். மனசில் கிளேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மன அழுத்தங்கள் இருக்கும். சிறு சிறு அதாவது முயற்சிகளில் தடங்கல்கள் வந்து பிறகு படிப்பினையை கொடுத்து அதற்கு பிறகு அதில் வெற்றி வாய்ப்பு சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னா இந்த சனி வக்ரம் உங்களுக்கு உடல் நலத்திலும் சரி மன நலத்திலும் சரி ஒரு அழுத்தத்தை கொடுத்து படிப்பினையை கொடுத்து வெற்றிகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.